Krishnagiri மாவட்டம் வேப்பனப்பள்ளி அருகே சாலையை கடக்க முயன்ற பெண் தனியார் பேருந்து மோதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் அதிவேகமாக செல்லும் வாகனங்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பொதுமக்கள் உடலை எடுக்க விடாமல் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இது குறித்தான விவரங்களுடன் செய்தியாளர் சத்யா இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சத்யா, இது குறித்தான விவரங்கள் என்ன பதிவு செய்யுங்க.
வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி அடுத்த பண்ணப்பள்ளி கிராமத்தைச் சேர்ந்தவர் திம்மராஜ். இவரது மனைவி சிவசத்யா. இவர்களுக்கு கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்று தற்பொழுது ஐந்து மாதத்தில் பெண் குழந்தை உள்ளது. இந்த நிலையில் இன்று காலை கிருஷ்ணகிரியில் உள்ள மருத்துவமனைக்கு செல்வதற்காக சிவசத்யா தனது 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 தந்தை முன்ராஜ் மற்றும் ஐந்து மாத குழந்தையுடன் நாச்சிக்குப்பம் பேருந்து நிலையம் அருகே இருந்துள்ளனர். அப்பொழுது எதிர் திசையில் கிருஷ்ணகிரி செல்வதற்காக வந்த பேருந்தில் ஏறுவதற்காக சாலையை கடக்க முயன்றுள்ளனர். அப்பொழுது அந்த வழியாக வந்த தனியார் பேருந்து சிவசத்யா மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் படுகாயமடைந்த சிவசத்யா ரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். ஐந்து மாத பெண் குழந்தையை சிவசத்யாவின் தந்தை முனிராஜ் தூக்கிக் கொண்டிருந்ததால் குழந்தை உயிர் தப்பியது. இந்த நிலையில் திடீரென அப்பகுதியில் மக்கள் ஒன்று திரண்டு இறந்த பெண்ணின் உடலை சாலையிலிருந்து எடுக்காமல் அதிவ அதிவேகமாக வரும் வாகனங்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து சம்பவ இடத்திற்கு வந்த வேப்பனப்பள்ளி போலீசார் போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை அடுத்து அந்த போராட்டம் கைவிடப்பட்டது. இந்த போராட்டத்தால் பேரிகை வேப்பனப்பள்ளி சாலையில் சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.